அனைவருக்கும் வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா, தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அவர்களுடைய 57வது நினைவு தினம். இந்த நினைவு தினத்தை முன்னிட்டு உங்களிடம் அறிஞர் அண்ணா சார்ந்த சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நேரலையில் விடிவெள்ளி தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, தமிழர்களின் மனங்களில் என்றைக்குமே நீக்க முடியாத, தமிழர்களின் மனங்களில் இருந்து அகற்ற முடியாத ஒரு மகத்தான தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டை, நம் தாய்மண்ணை ஆண்டிருக்காரு. இரண்டு ஆண்டுகள் அளவு தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறாரு. ஆனாலும் அவர் தமிழ்நாட்டிற்காக செய்த சேவைகள் இன்றைக்கும் தமிழக வரலாற்றில் போற்றப்படக்கூடிய ஒன்றாகத்தான் நம்மெல்லாம் பார்த்துக்கு இருக்கோம். பல சிறப்புகளை செய்திருக்கிறார். சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்டம் அங்கீகாரம் கொடுத்தவர். இந்தியா போன்ற பன்முக தன்மை கொண்ட நாட்டிற்கு இருமொழி கொள்கை தான் சாத்தியம், மும்மொழி கொள்கை சாத்தியமற்றது என்ற கருத்தை அழுத்தமாக பதிவு செய்தவர். அதே போல சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர் என்று பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர். இருந்தபோதும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வரலாற்றில் மிக முக்கியமானது மும்மொழி கொள்கையை எதிர்த்து தமிழ்நாட்டில் நிகழ்த்திய மிகப்பெரிய மொழி போர் என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய வரலாறாக இந்திய மண்ணில், தமிழ் மண்ணில் பேசப்பட்டு வருகிறது. மொழி போர், இந்து மொழி திணிப்பிற்காக தமிழ்நாடே அணிதிரண்டு நின்ற பொழுது அந்த போராட்ட களத்தை தளபதியாக நின்று, தமிழினத்தின் தலைமகனாக நின்று அதை வழிநடத்தியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்தி மொழிக்கென்று மிகப்பெரிய சிறப்பு வரலாறுகள் உண்டு. அவற்றில் ஒரு சில செய்திகளை மட்டும் இப்ப நான் பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கை போதும், இந்தி எதற்கு என்ற கோஷத்தோடு தமிழகத்தை சார்ந்த பொதுமக்களும் மாணவர்களும் வெகுண்டு எழுந்தபோது அன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் அத்தனை தமிழ் உணர்வுகளையும் பக்குவமாக வழிநடத்தி இந்தி திணிப்பை கட்டாயப்படுத்த முயற்சித்த மத்திய அரசினுடைய செவிகளில் கொண்டு போய் சேர்த்து போராட்டத்துடைய வலிமையை அணிதிரட்டி அதில் வெற்றி கொண்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கென்று, இந்தி எதிர்ப்பு போருக்கென்று பல வரலாற்று சம்பவங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமானது, இந்திய எதிர்ப்பிற்கு தமிழ்நாடே தயாராக இருந்தபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்கள் பங்கேற்க வேண்டாம், வழக்கறிஞர்கள் பங்கேற்க வேண்டாம், திரைத்துறையை சார்ந்த நடிகர்கள் பங்கேற்க வேண்டாம், மருத்துவர்கள் பங்கேற்க வேண்டாம் என்ற ஒரு சிறப்பு கோரிக்கையை முன்வைப்பார். ஏன் வழக்கறிஞர்கள் பங்கேற்க வேணாம், எதற்காக நடிகர்கள் பங்கேற்க வேணாம், ஏன் மாணவர்கள் பங்கேற்க வேணாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அண்ணா அவர்கள் முன் வச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தி எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராக வெடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மாணவர்கள் பங்கெடுப்பதனால் அவர்கள் வழக்குகளை சந்திக்க நேரிடும், வன்முறைகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அப்படின்றதுனால அவர்களுடைய எதிர்காலம் பாதித்து விடக்கூடாது என்பதற்காக மாணவர்கள் பங்கேற்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சார். அதே போல வழக்கறிஞர்கள் ஏன் பங்கேற்க வேணாம் அப்படின்னு சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக மாணவர்கள் மீது இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய தமிழக மக்கள் மீது வழக்குகள் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி வழக்குகளை சந்திப்பதற்கு, வழக்கு சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நபர்களை சட்ட ரீதியாக சந்தித்து அவர்களை பாதுகாப்பதற்கு வழக்கறிஞர்கள் தேவை என்பதால் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டாம் என்று அண்ணா அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார். அதே போல திரைத்துறையை சார்ந்த நடிகர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டாம் என்ற கோரிக்கையை அண்ணா முன்வைத்தார். அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட, தமிழகத்துடைய முன்னாள் முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கூட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. ஏன் நடிகர்கள்லாம் பங்கேற்க வேணாம் அப்படின்ற கோரிக்கையை அண்ணா முன் வச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட காலமாக ஒரு குறிப்பிட்டவர்களுடைய பிடியில் இருந்த திரைத்துறை இன்றைக்குத்தான் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களாகிய நம்ம கைக்கு வந்திருக்கு. அதனால இந்த திரைத்துறை மீண்டும் பின்னடைவை சந்தித்து விடக் கூடாது என்பதற்காக திரைத்துறையை சார்ந்தவர்கள் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேணாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைப்பார். அப்படி எம்ஜிஆர் அவர்கள் கூட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டது. ஆனாலும் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய மொழி உணர்வால் இந்தி எதிர்ப்பை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்ற தியாகிகளுடைய பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணங்களை செலுத்தினார். அவங்க குடும்பத்தினர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்தார். ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படம் 100 நாள் ஓடி அது வெற்றி படமாக மாறிய போது கூட அந்த வெற்றி விழாவை கொண்டாட மருத்துவர் எம்ஜிஆர் இப்படி ஒருபுறம் இருந்தாலும் கூட, இப்படி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த எண்ணங்களையும் சரியாக வகுத்து அன்றைக்கு மத்திய அரசுடைய நடவடிக்கையை முடக்கி போட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்களுடைய அந்த கூர்மையான போராட்டம் தமிழ் மண்ணில் வெடிக்கவில்லை என்று சொன்னால், தமிழர்களுக்கான அந்த போராட்டம் அண்ணாவினுடைய தலைமையில் சரியான வழிகாட்டுதலில் செல்லவில்லை என்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மும்மொழி கொள்கை என்பது நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். அப்படி அண்ணாவினுடைய போர்க்குணத்தால், தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால், மும்மொழி கொள்கை ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பொருந்தாது என்ற அவருடைய உரத்த குரலினால் இன்றைக்கு இந்திய முழுமைக்கும் இருமொழி கொள்கை தான் நடைமுறையில் இருந்து வருகிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இன்றைக்கும் தமிழ்நாடு ஒரு வழிகாட்டி மாநிலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அண்ணா அவர்கள் போட்ட விதைதான் என்பதை நாம் இந்த வேளையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு போன்று பல மாநிலங்கள் மாநில சுயாட்சியை பறிகொடுக்க வேண்டிய சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அண்ணா போன்றவர்களுடைய வரலாறை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயமும் இளைய தலைமுறையினருக்கு எடுத்து காட்ட வேண்டிய, எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயமும் இந்த வேளையில் நமக்கெல்லாம் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு, வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரறிஞர் அண்ணா, நம்மளுடைய வழிகாட்டி அண்ணா அவர்களுக்கு புகழ் வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.